Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய கமல் நடித்த எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த பட்டாம்பூச்சி என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக முதன் முதலாக நடித்தார். இதற்கு பிறகு கமல் நடித்து எதிர்பாராமல் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். கமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து மாணவன் என்ற திரைப்படத்திலிருந்து இளைஞனாக நடித்து வந்தார். ஆனாலும் கதாநாயகனாக இல்லாமலே பெரும்பாலான படங்களில் நடித்திருக்கிறார். கௌரவ வேடத்திலேயும் அதிகமான படங்களில் நடித்திருக்கிறார் கமல். சில படங்கள் ஓடியிருக்கின்றன, சில படங்கள் ஓடாமலும் போயிருக்கின்றன. ஆனால் கமல் தனி கதாநாயகனாக நடித்த படங்களில் எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கே பாலச்சந்தரின் இயக்கத்தில் கமல் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த படம் அபூர்வ ராகங்கள். இந்த படம் மிகவும் நன்றாக இருந்தபடியால் எதிர்பாராமல் நூறு நாட்கள் ஓடி கமலுக்கு புகழை தந்தது. இந்த படத்தில்தான் ரஜினி அறிமுகம் ஆகினார். ஆனால் இந்த படம் அவ்வளவு போகும் என்று ஆரம்பத்தில் எதிர்பார்க்கவில்லை. அடுத்து தொடர்ந்து பாலச்சந்தரின் இயக்கத்தில் வெளிவந்த படம் மன்மதலீலை. இந்த படமும் எதிர்பாராமல் கமலுக்கு நல்ல பெயரை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வெளிவந்தது. நூறு நாட்களும் ஓடியது. கமல் நடிப்பு பிரமாதமாக இருந்தது. அடுத்து கமலுக்கு மிக சிறப்பான அங்கீகாரம் கிடைத்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாரதிராஜா இயக்கத்தில் உருவான பதினாறு வயது நிலை படம் தான். கமல், ஸ்ரீதேவி, ரஜினி மட்டுமல்ல நடித்த படம். இந்த படம் மிக பெரும் வெற்றி படம் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராமல் இருநூறு நாட்களை கடந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த படம் இளமை ஊஞ்சலாடுகிறது. ஸ்ரீதர் இயக்கிய படம். கமல், ரஜினி, ஜெயசித்ரா, ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த சட்டம் என் கையில். கமல் இளமையாக இருந்த பொழுது வந்த படங்கள் என்பதால் இதை சொல்கிறேன். இந்த படமும் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சிகப்பு ரோஜாக்கள். பாரதிராஜா இயக்கத்தில் கமல் இரண்டாவதாக நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராத விதமாக வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த படம் நீயா. துரை இயக்கத்தில் கமல் நடித்து வெளிவந்த படம். மிகவும் எதிர்பாராமல் நூறு நாட்கள் ஓடி நல்ல வசூல் பெற்ற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம் கல்யாணராமன். இந்த படமும் சற்றும் ஓடும் என்று அந்த நேரம் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்பாராமல் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்டது. ஆக இந்த எட்டு படங்களும் கமலின் ஆரம்ப கட்டம் என்பதால் எதிர்பாராமல் நன்றாக ஓடிய படங்களாகும். இதற்கு பின்னர் கமல் நம்பர் ஒன் என்ற ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்தபடியால் கமல் நடித்த பல படங்கள் நன்றாக ஓடி வெற்றி பெற்றன. சரி வியூவர்ஸ், இந்த கடன் துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடனை சந்திக்கிறேன். நன்றி.